பொதுவாக சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்ன அப்படின்னா அவங்க FD தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ரிட்டையர் ஆகும்போது லம்பாக ஒரு அமௌண்ட் கிடச்சிருக்கும். அந்த அமௌண்ட்டை ஏதாவது ஒரு FD ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கிடைக்கும். ஸோ அதிகமாக ரிஸ்க் எடுக்காமல் இந்த மாதிரியான ஒரு சேவிங்ஸை Fixed deposit ஸ்கீமை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் ஒரு FD scheme வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவான ஸ்கீம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம ஒரு 10 பேங்க்ல இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனுக்கான FD ஸ்கீம்ஸை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை கம்பேர் பண்ணி எந்தெந்த பேங்க்ல எவ்வளோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோட முடிவில் நீங்கள் எந்த பேங்க்ல சூஸ் பண்ணால் உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப் ஸ்டைலுக்கும் சரி, இல்லை உங்களோட ஃபியூச்சருக்கும் சரி, எந்த பேங்க் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்னு உங்களால் டிசைட் பண்ண முடியும். பொதுவாக நீங்கள் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு பேங்காக இருக்கலாம், SBI, central bank மாதிரி பேங்க் பார்த்துருப்பீங்களா, இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் ப்ரைவேட் பேங்க்ஸில் இருக்கக்கூடிய ஒரு 10 பேங்க் சூஸ் பண்ணி அந்த பேங்க்ல என்ன மாதிரியான FD வந்து கொடுத்துருக்காங்கிறதான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். முதல்ல சீனியர் சிட்டிசனுக்கான ஒரு க்ரைட்டீரியா என்னன்னு நம்ம பார்க்கலாம். 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் சீனியர் சிட்டிசன் கேட்டகரியில் வருவாங்க. அந்த ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது 60 வயசுலேருந்து 80 வயசு இருக்கவங்களா இருக்கணும். 80 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சூப்பர் சீனியர் சிட்டிசன் கேட்டகரியில் வந்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு வேற வேற பேங்க்ல இன்னும் நிறைய வட்டியில் வந்து நிறைய அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த 60லேருந்து 80 வயசுக்குள்ள இருக்கிற சீனியர் சிட்டிசன் கேட்டகரியில இருக்கவங்களுக்கான ஒரு FD schemes மட்டும்தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பேங்க் என்னன்னா DCB bank. இந்த பேங்க்ல உங்களுக்கு 8.05% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் தராங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்கான டென்யூர் என்னன்னு பார்க்கும்போது அதிகபட்சமாக 36 மாசங்கள் வரைக்கும் நீங்க FD போடுறீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். ரெண்டாவது என்ன பேங்க் அப்படின்னா RBL bank. இந்த பேங்க்ல சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்கன்னா 8% கொடுக்குறாங்க. இந்த Fixed deposit ஸ்கீமுக்கான டென்யூர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 24 மாசம், அதாவது 2 வருஷத்துல இருந்து 36 மாசம், 3 வருஷம் வரைக்கும் வந்து டென்யூர் இருக்கு. ஸோ இந்த டைம் ஃப்ரேம்க்குள்ள நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 8% வட்டி கிடைக்கும். மூணாவது பேங்க் என்னன்னா யெஸ் பேங்க். இந்த எஸ் பேங்க்லையும் நம்ம RBL பேங்க்ல பார்த்த மாதிரியே அதே ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் தான், அதே டென்யூர் தான். ஸோ நீங்கள் ஒரு 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு 8% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. நம்ம பார்க்க போகிற நாலாவது பேங்க் என்னன்னா பந்தன் பேங்க். இந்த பேங்க்ல சீனியர் சிட்டிசனுக்கு 7.75% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கான டென்யூர் என்னன்னா 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் அந்த டைம் ஃப்ரேம்குள்ள நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கொடுக்குறாங்க. நம்ம பார்க்க போகிற அஞ்சாவது பேங்க் என்னன்னா IDFC bank. இந்த IDFC பேங்க்லையும் 7.75% தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கான டென்யூர்னு வரும்போது நம்ம முன்னாடி பார்த்த பந்தன் பேங்கை விட கம்மி தான். நீங்கள் 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் டைம் ஃப்ரேம்குள்ள இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே 7.75% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அடுத்தது ஆறாவது பேங்க் என்னன்னா இண்டஸ் பேங்க். இந்த பேங்க்லையும் 7.75% இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க சீனியர் சிட்டிசனுக்கு. இந்த பேங்க்ல கொடுக்கக்கூடிய அந்த FD ஸ்கீமுக்கு என்ன டென்யூர்னு பார்த்தீங்கன்னா இதுவும் 2 வருஷத்துல இருந்து 3 வருஷத்துக்கான டைம் ஃப்ரேம் தான். ஸோ அந்த டைம் ஃப்ரேம்க்குள்ள நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா உங்களுக்கு 7.75% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்.
அடுத்தது ஏழாவது பேங்க். இது என்ன பேங்க்னா இது பேங்க் ஆஃப் பரோடா. இதுக்கும் சேம் இதே 7.75% இன்ட்ரெஸ்ட் ரேட் தான். டென்யூர்னு பார்க்கும்போது 2லேருந்து 3 வருஷம் தான். நம்ம பார்க்க போகிற எட்டாவது பேங்க் என்னன்னா Axis Bank. இந்த ஆக்சிஸ் பேங்க்ல சீனியர் சிட்டிசனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னா 7.6%. ஸோ அதுக்கு என்ன டென்யூர் அப்படின்னு கேட்டிங்கன்னா 30 மந்த்ஸ். ஸோ நீங்கள் 30 மந்த்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1.75 வருஷம் கிட்ட வரும். இந்த டைம் ஃப்ரேம்க்குள்ள நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 7.6% உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. அப்புறம் ஒன்பதாவது பேங்க் என்னன்னா ஃபெடரல் பேங்க். இந்த பேங்க்ல உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்னா 7.5% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இதுக்கான டென்யூர்னு பார்க்கும்போது 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் இருக்கு. நம்ம பார்க்க போகிற கடைசி பேங்க், அதாவது 10வது பேங்க் என்னன்னா HDFC bank. இந்த பேங்க்ல சீனியர் சிட்டிசனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்கன்னா 7.5% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இதுக்கான டென்யூர் என்னன்னு பார்க்கும்போது 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம். இந்த டைம் ஃப்ரேம்க்குள்ள நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 7.5% வட்டி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்த்துற அந்த 10 பேங்க்ஸ், அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் டென்யூரும் பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான க்ரைட்டீரியாஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பேங்க் கரெக்டாக இருக்குமோ அதை நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஒரு சீனியர் சிட்டிசன் FD ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு டேக்ஸ்லேயும் கொஞ்சம் ஆடட் அட்வான்டேஜஸ் இருக்கும். அது என்னன்னு பார்த்தோம்னா பொதுவாக பேங்க் வந்து அவங்க FD நம்ம போடும்போது அதுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்க்கு TDS பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு சீனியர் சிட்டிசன் அவங்களோட அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து டாக்ஸபிள் இன்கம்குள்ளே வருது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்க ஃபார்ம் 15H fill பண்ணி கொடுத்து அதுலேருந்து எக்ஸம்ஷன் வாங்கிக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கிறீங்க, உங்களோட அந்த அமௌண்ட்டை போட்டு வைக்கிறதுக்கு நல்ல ஒரு FD scheme தேடிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்ஸில் கூட நான் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 10 பேங்க்கையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் ஆடட் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பேங்க் கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.